வணக்கம் செல்லக்குட்டீஸ். கவினுற எழுதுக. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. பூட்டிய பூட்டு என் அறியாமையை பற்றி எழுது என்றது. திறந்த பூட்டு என் புத்தக வாசிப்பை பற்றி எழுது என்றது. நான் எழுதுகிறேன் அறிவு பூட்டை திறப்பது புத்தகம் என்று. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. பூட்டிய பூட்டு என் அறியாமையை பற்றி எழுது என்றது. திறந்த பூட்டு என் புத்தக வாசிப்பை பற்றி எழுது என்றது. நான் எழுதுகிறேன் அறிவு பூட்டை திறப்பது புத்தகம் என்று. ஹலோ செல்லக்குட்டீஸ், கவினுற எழுதுகல. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. காற்று என் தேவையை பற்றி எழுது என்றது. மனிதன் என் தவிப்பை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் காற்றே நம் சுவாசம் என்று. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. காற்று என் தேவையை. ஹலோ செல்லக்குட்டீஸ், கவினுற எழுதுகல. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. நாய் என் பசியை பற்றி எழுது என்றது. சிறுமி என் வறுமையை பற்றி எழுது என்றாள். நான் எழுதுகிறேன் வறுமையிலும் பிறர் பசி போக்குவதே சிறந்த பண்பு என்று. வறுமையிலும் பிறர் பசி போக்குவதே சிறந்த பண்பு என்று. வறுமையிலும் பிறர் பசி போக்குவதே சிறந்த பண்பு என்று. ஹலோ செல்லக்குட்டீஸ், 10th standard கவினுரை எழுதுக. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. நீட்டிய கை என் உயிர் தவிப்பை பற்றி எழுது என்றது. சுற்றியுள்ளோர் என் லைக்ஸை பற்றி எழுது என்றனர். நான் எழுதுகிறேன் மனிதம் காக்க புறப்படு என்று. நான் எழுதுகிறேன் மனிதம் காக்க புறப்படு என்று. புறப்படு என்று. ஹலோ செல்லக்குட்டீஸ், 10th standard கவினுரை எழுதுக. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. திறன்பேசி என் ஆளுமையை பற்றி எழுது என்றது. மனிதன் என் அடிமைத்தனத்தை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் திறன்பேசிக்கு அடிமையாகாதே என்று. நான் எழுதுகிறேன் திறன்பேசிக்கு அடிமையாகாதே என்று. அடிமையாகாதே என்று. வணக்கம் செல்லக்குட்டீஸ். ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத, என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. திறன்பேசி என் தீமையை பற்றி எழுது என்றது. மனிதன் என் அறியாமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் திறன்பேசியை தவிர்த்து நல்லது என்று. திறன்பேசியை தவிர்ப்பது நல்லது என்று. நான் எழுதுகிறேன் திறன்பேசியை தவிர்ப்பது நல்லது என்று. ஹலோ செல்லக்குட்டீஸ், கவினுரை எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. மரம் என் அழிவை பற்றி எழுது என்றது. மனிதன் என் அறியாமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் மரமே வரம் என்று. நான் எழுதுகிறேன் மரமே வரம் என்று. மனிதன் என் அறியாமையை. ஹலோ செல்லக்குட்டீஸ், கவினுரை எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. சிலை என் சிறப்பை பற்றி எழுது என்றது. மனிதன் என் உழைப்பை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் உழைப்பே உயர்வு என்று. நான் எழுதுகிறேன் உழைப்பே உயர்வு என்று. உழைப்பே உயர்வு என்று. ஹலோ செல்லக்குட்டீஸ், கவினுரை எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. புத்தகம் என் சிறப்பை பற்றி எழுது என்றது. மனிதன் என் புத்தக அறிவை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் புத்தகமே தலைச்சிறந்த நண்பன் என்று. நான் எழுதுகிறேன் புத்தகமே தலைச்சிறந்த நண்பன் என்று. வணக்கம் செல்லக்குட்டீஸ், கவினுரை எழுதுக அப்படின்ற பகுதியில் ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. கொடுப்பவன் என் லைக்ஸை பற்றி எழுது என்றான். பெறுபவன் தன் வறுமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் அறத்திற்கு விளம்பரம் ஏன் என்று. நான் எழுதுகிறேன் அறத்திற்கு விளம்பரம் ஏன் என்று. பெறுபவன் தன் வறுமையை. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. கொடுப்பவன் என் கொடையை பற்றி எழுது என்றான். கொடுப்பவன் என் கொடையை பற்றி எழுது என்றான். பெறுபவன் தன் வறுமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் கொடையை தடுக்காதே என்று. பெறுபவன் தன் வறுமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் கொடையை தடுக்காதே என்று. வணக்கம் செல்லக்குட்டீஸ், கவினுரை எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. கலை என் வரலாற்றை பற்றி எழுது என்றது. கலைஞன் என் திறமையை பற்றி எழுது என்றான். கலைஞன் என் திறமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் கலையே உயிர் என்று. கலைஞன் என் திறமையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் கலையே உயிர் என்று.
ஹலோ செல்லக்குட்டீஸ், 10th கவினுற எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. கலை என் சிறப்பை பற்றி எழுது என்றது. கலைஞன் என் கலையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் கலையே உயிர் என்று. கலைஞன் என் கலையை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் கலையே உயிர் என்று. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 10th கவினுற வரைக. ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. ஏர் என் பயனை பற்றி எழுது என்றது. உழவன் என் உழைப்பை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் உழவே உலகத்தின் தலை என்று. ஏர் என் பயனை பற்றி எழுது என்றது. உழவன் என் உழைப்பை பற்றி எழுது என்றான். நான் எழுதுகிறேன் உழவே உலகத்தின் தலை என்று. ஹலோ செல்லக்குட்டீஸ், 10th கவினுரை எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. அரசன் என் போர் சிறப்பை பற்றி எழுது என்றான். வீரர்கள் எங்கள் வீரத்தை பற்றி எழுது என்றனர். நான் எழுதுகிறேன் போரிலும் அறத்தை பின்பற்றியவர்கள் தமிழர் என்று. வீரர்கள் எங்கள் வீரத்தை பற்றி எழுது என்றனர். நான் எழுதுகிறேன் போரிலும் அறத்தை பின்பற்றியவர்கள் தமிழர்கள். ஹலோ செல்லக்குட்டீஸ், 10th கவினுரை எழுதுகல ஏடு எடுத்தேன் கவி ஒன்று எழுத என்னை எழுது எழுது என்று சொன்னது இந்த காட்சி. பெண்கள் எங்கள் விருந்தோம்பலை பற்றி எழுது என்றனர். விருந்தினர்கள் எங்கள் அளிக்கப்பட்ட விருந்தினை பற்றி எழுது என்றனர். நான் எழுதுகிறேன் விருந்தோம்பலில் சிறந்தவர்கள் சங்கத் தமிழர்கள் என்று. விருந்தினர் எங்களுக்கு அளிக்கப்பட்ட விருந்தினை பற்றி எழுது என்றனர். நான் எழுதுகிறேன் விருந்தோம்பலில் சிறந்தவர்கள் சங்கத் தமிழர்கள்.